துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே, முசிறி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ந தியாகராஜன் அவர்களே, துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஸ்டாலின் குமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு தர்மன் ராஜேந்திரன், நகர செயலாளர் திரு முரளி, நகர்மன்ற தலைவர் திருமதி செல்வராணி மலர் மன்னர், MAKKALNEEDHIMAIAM கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழமை கட்சியினர், மீடியா அனைவருக்கும் என் வணக்கம். பரிவட்டம் கட்டினாதான் தேர் இழுக்க வருவேன் அப்படின்னு சொல்றவன் நான் இல்ல. நம் தேர் நகர்ந்தாக வேண்டும். அதற்கு எந்த பகுதியில் நின்று கயிறு பிடித்தாலும் நான் தயார். அதாவது எனக்கும் இந்திய நாட்டிற்கும் தமிழகத்திற்குமான காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது. இல்ல திடீர்னு ஏதோ டயலாக் சொல்றாருன்னு நினைக்க வேணாம். நாற்பது ஆண்டுகளாக எதையும் எதிர்பாராமல் நற்பணி மன்றங்களாக இயங்கி வந்தவர்கள் நாங்கள். தேடி தீர்ப்போம் வா என்று தேடி அலைந்தவர்கள் நாங்கள். இன்றும் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். நான் சீட்டு கேட்டு வரலைங்க, தம்பிக்காக சீட்டு கேட்டு வந்திருக்கேன். ஆனால் தமிழகத்திற்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன். என்ன நியாயம் கேட்க போறீங்கன்னா ஒண்ணும் இல்லை. நீங்க பாருங்க, பாஜக அரசு ஆளும் மாநிலங்களில் வளர்ச்சி இல்லை என்பது நாடறிந்த உண்மை, நாம் அறிந்த உண்மை. ஆனால் நம்ம ஊர்ல நம்ம வரியா செலுத்துற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. இருந்தாலும் காலை உணவு திட்டம், மகளிருக்கான நிதி உதவி திட்டம், இலவச பஸ் பாஸ், அரசு பள்ளிகளில் படிப்பவர்களுக்கு கல்லூரி வரை சென்று படிக்க திட்டம், இது இத்தனையும் நாம் செய்வது நாம் கொடுத்த ரூபாய்க்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பது பைசா வருது. அதை வச்சுக்கிட்டு செய்யறோம். எழுபத்தி ஒரு பைசாவை கொடுத்து பாருங்கள். நாம் நம் திராவிட மாடல் நாட்டுக்கான மாடலாக இருக்கும்.
நாம் தழுவிய அந்த மாடலை நாடும் தழுவ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விண்ணப்பம். புரிஞ்சா செய்யுங்க, நாட்டுக்கு நல்லது. உங்களுக்கு நல்லதான்னு கேட்டா அது எங்களுக்கு தெரியாதுங்க. நான் என்னைக்குமே சொல்லிட்டு இருக்கேன், திராவிடம் அப்படிங்கிறது வந்து நாடு தழுவியது. அது என்னங்க நாடு தழுவியதுங்கிறீங்க? திராவிடங்கிறது இங்க மட்டும்தானே இருக்கு. இல்லைங்க, சரியா ஒத்து பாருங்க. இதெல்லாம் வந்து யூடியூப் காலம், இன்டர்நெட் காலம். இங்கே இருக்கும் முகங்கள் மாதிரி அதே சாயலில் முகங்கள் பீகாரில் இருக்கிறது, பெங்காலில் இருக்கிறது. அதன் அர்த்தம் என்ன? நம் திராவிடம் இது வந்து ஆந்த்ரபாலஜிக்கல் உண்மை, அகழ்வாராய்ச்சி சொல்லும் உண்மை. திராவிடம் நாடு தழுவியது. இந்த ஊருக்கு மாத்திரம் அது சொந்தம் அப்படி அப்படியே தள்ளி வைக்க பார்க்காதீங்க. நாங்கள் இந்தியா பூரா இருக்கோம். திரளும் நாள் வெகு தூரம் இல்லை. முந்தி கிழக்கிந்திய கம்பெனிய குவிட் இந்தியா, வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வெளியேற்றினோம். அந்த கிழக்கிந்தியா கம்பெனி போய் இப்ப மேற்கிந்தியா கம்பெனி வந்து கூட்டாளிகளோட வந்து சேர்ந்து வந்திருக்காங்க. இங்க மேற்கிந்தியா கம்பெனினா எங்க குஜராத் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து ஒரு கம்பெனி வந்திருக்கு. இந்த அரசே கம்பெனி மாதிரி தான் இயங்குகிறது. என்னன்றது உதாரணம் சொல்றேன் நானு. உலகெல்லாம் கச்சா எண்ணெய் விலை குறையும் போது நம் நாட்டு மக்களுக்கே அதை லாபத்திற்கு விற்கும் ஒரு அரசு அரசா இல்ல கம்பெனியா? நீங்க சொல்லுங்க. இந்த மேற்கத்திய கம்பெனி செய்யும் லீலைகள் என்ன? நமக்கு கொஞ்சம் கை நழுவும் போல இருந்ததுன்னா நாற்காலி, அண்ணன் தம்பிகளை மதத்தின் பெயரால் மோதவிடு, மொழி பிரச்சனையை கிளப்பி மோத விடுங்கள். அதுவும் பலிக்கலையா கவர்னரை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுங்க ஒவ்வொரு மாநிலமாக. அதுக்கும் மசிய மாட்டேங்கிறாங்களா இந்த தமிழர்கள்? இடி ரைடு விடுங்க. அதுவும் பலிக்கலையா முதல்வர்களை கைது செய்யுங்கள் எல்லா மாநிலத்திலையும். அதுவும் பலிக்கலைன்னா ஓட்டு பட்டியை தூக்கிட்டு ஓடுங்கள். இது நான் ஏதோ கதை விடுறேன்றது இல்லை, சிசிடிவில நாம் எல்லாம் பார்த்த உண்மை. உங்களுக்கு நீங்களே முடிவு பண்ணிக்க எந்த அரசு வேண்டும். நான் பட்டியலிட்டு காட்டினேன் அவங்க செய்த அக்கிரமங்களை எல்லாம். அந்த அரசு வேண்டுமா அல்லது சாப்பாடு கொடுத்து படிக்க வைக்கும் அரசா?
சாப்பாடு கொடுத்து படிக்க வைக்கிற ஒரு அரசு இங்க இருக்கு. ஆனால் அப்படி படிக்க வந்துட்டா கூட நுழைவு தேர்வை ரொம்ப கஷ்டமானதாக்கி திணிச்சா பாழா போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிற அரசு தேவையா உங்களுக்கு? யோசித்து பாருங்கள். அடடா, நம்ம ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ஆம்புலன்ஸ் தானே? ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க பிளீஸ். ஐயா ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்க. நன்றி நன்றி. இப்ப நீங்க இந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டது நம் கடமை. அதே மாதிரி கடமைதான் நாடு முன்னேற வழி செய்வது. யோசித்து பாருங்கள். உங்களுக்கு தொழிலை பாதுகாக்கும் அரசு வேண்டுமா, இல்ல ஜிஎஸ்டி போட்டு தொழில்களை எல்லாம் முடக்கும் அரசு வேண்டுமா? தமிழை போற்றும் அரசு வேண்டுமா, இந்தியை திணிக்கும் அரசு வேண்டுமா? சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. அனைத்து ஜாதியினர் ஜாதியினரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா? ஜனாதிபதியாகவே இருந்தாலும் வெளியே நில், இது கர்ப்பகிரகம் என்று சொல்லும் அந்த அரசு வேண்டுமா? திமுக ஏழைகளுக்கான அரசு என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. பாஜக பணக்காரர்களுக்கான அரசு என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த அரசு வேண்டும்? நீங்க தான் முடிவு பண்ணணும். வளர்ச்சி பாதையில் நடைபோடும் அரசா, வாயால் மட்டுமே வடை சுடும் அரசா? எது வேணுங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். பத்து வருடங்களாக அவர்கள் சுட்ட வடையில் வயிற்றெரிச்சலில் இருக்கிறோம் நாமெல்லாம். அசிடிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா அது வடையே இல்லை, வெறும் காத்து, வாயில சுட்ட வடை அது.
யாருக்கு வாக்களித்தால் உங்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். யாருக்கு வாக்களித்தால் இந்த நாடு அமைதி பூங்காவாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் திரு கே என் நேரு அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால், வாங்க முன்னாடி வாங்க, கே என் நேரு அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் தமிழகம் முன்னேறும், உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் கேட்கும். நான் முதல்ல சொன்னேனே, பரிவட்டம் கட்டினாதான் நான் தேர் இழுப்பேங்கிறது இல்லை. இங்கே நான் நியாயத்தை தவிர வேறு எதுவும் கேட்டு வரவில்லை. இது தியாகம் இல்லை, தமிழகம் காக்கும் வியூகம். அதில் உங்கள் பங்கும் இருக்க வேண்டும். நம்ம மேல, நம்முடைய கலாச்சாரத்தின் மொழியின் மேல் கை வைப்பவர்களை மை வைத்துத்தான் அகற்ற வேண்டும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆளு கே என் நேரு அவர்கள், சின்னம் உதயசூரியன். கே என் அருண் நேரு அவர்கள், எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரே குடும்பம் தான் அது. எனக்கு பல நாள் பழக்கம் பழக்கம் அப்படியே வந்துருச்சு. அந்த நேருல இருந்து இந்த நேரு வரல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஜவஹர்லால் நேரு குடும்பம் போல் மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு நேரு குடும்பம் இந்த குடும்பம். இதற்கான சாட்சியங்கள் திருச்சி வட்டாரங்களில் எங்கும் தென்படுகின்றன, இனியும் தென்படும். அதற்கான வழிவகுங்கள் உங்களால் முடியும். பொறுமையுடன் காத்திருந்து பரிவட்டம் கட்டவில்லை என்றாலும் நாங்கள் தேர் இழுப்போம் என்று சொல்லும் MAKKALNEEDHIMAIAM தொண்டர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இன்று மட்டுமல்ல, நாளையும் நமதே. நன்றி.